ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் நிராதாரம் எனும் தலைப்பில் இரண்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவரொருவர் பரம்பொருளின் பெயரை நெஞ்சில் தாங்குகிறார்களோ அவர்களை தாங்கும் தயாபரன் அந்த பரம்பொருளான சிவபெருமான் என பெருமையாக கூறுகிறார். இதோ அந்த பாடல். பாங்கமர் கொன்றை படர்சடையானடி தாங்கு மனிதர் தரணியில் நேரொப்பர். நீங்கிய வண்ணம் நினைவு செய்யாதவர் ஏங்கி உலகில் இருந்து அழுவாரே. பாங்கமர் கொன்றை படர்ச்சடையானடி. இங்கே பாங்கமர் என்றால் அழகிய, அழகு பொருந்திய கொன்றை மலர் மாலையை சூடிய விரிந்த சடையுடைய பரம்பொருளின் திருவடியை, படர்சடையான் என்றால் விரிந்த சடையுடைய பரம்பொருளான சிவனடியை திருவடியை தாங்கு மனிதர் தரணியில் நேரொப்பர். அந்த பரம்பொருளின் திருவடியை நெஞ்சிலும் நினைவிலும் தாங்கி நிற்பவர்கள் இந்த உலகில் சிவனுக்கு நிகராகவே விளங்குவார்களாம். நீங்கிய வண்ணம் நினைவு செய்யாதார். ஆனால் எவர் ஒருவர் அவன் நினைப்பதை மறந்து அவனது நினைவே இல்லாது இருப்பவர்களெல்லாம் ஏங்கி உலகில் இருந்து அழுவாரே. அப்பேற்பட்ட நினைவில்லாத மக்களெல்லாம் உலகில் இன்பத்திற்கு ஏங்கி துன்பப்பட்டு வருந்தி அழும் வாழ்க்கையை உடையவராவர் என்று தாங்குபவரை தாங்கும் தயாபரன் அந்த பரம்பொருள் என பெருமையாக கூறுகிறார். இதைத்தான் அவர் பாங்கமர் கொன்றை படர் சடையானடி தாங்கு மனிதர் தரணியில் நேரோப்பர். நீங்கிய வண்ணம் நினைவு செய்யாதவர் ஏங்கி உலகில் இருந்து அழுவாரே. அழகிய பொருந்திய கொன்றை மலை மாலைகளை சூடிய விருந்த சடையுடைய பரம்பொருளின் திருவடியை நெஞ்சிலும் நினைவிலும் தாங்கி நிற்பவர்களெல்லாம் இந்த உலகில் சிவனுக்கு நிகராக விளங்குவார்கள். அப்படி அல்லாமல் அவனை நினைப்பதை மறந்து அவனது நினைவே இல்லாது இருப்பவர்களெல்லாம் உலகில் இன்பத்திற்கு ஏங்கி துன்பப்பட்டு வருந்தி அழும் வாழ்க்கையை உடையவர்களாக கருதப்படுவார் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.